வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. தமிழின் பார்த்துட்டா உள்ள வந்திருப்பீங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் எனக்கும் மோதலான்னு சொல்லி நீங்கள் உண்மையாவே உள்ள வந்து நீங்க எல்லாருமே அப்படித்தான் வந்திருப்பீங்க. நிச்சயமாக உங்களை ஏமாற்ற நான் விரும்பல. இந்த கமெண்ட்டை முதல் பாருங்க. இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணமே உண்மையாவே இது சம்பந்தமான விடயத்தை வந்து புரிய வைக்கிறதுக்காக. இன்னுமே அவங்க புரிதல் இல்லாமல் இருக்காங்க. MP அர்ச்சுனா அவர்களுக்கும் எனக்கும் மோதலண்டே நினைச்சு கொண்டிருக்காங்க. அவருக்கும் எனக்கும் சண்டை, அவருக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு பகை ஓடிக்கொண்டிருக்கு. அவங்க சொல்ல வர கருத்து என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதிரான வீடியோ பதிவு செஞ்சதால எனக்கு பேசினவங்களாம். ஆனா இவ்வாறான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து செய்யட்டுமாம், நான் அவங்களுக்கு ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னிடம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. முதலாவது நீங்க மன்னிப்பு கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். தயவு செய்து என்னிடம் மன்னிப்பு கேட்காதுங்க, அதுக்கான தகுதி எனக்கு கிடையாது. நான் தெளிவா சொல்லிடுறேன். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கறாளான் எனக்கு ஏதோ ஒரு காசு வருது, அந்த காசுலாம் என்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போறேன். அதை சொல்றதுல எனக்கு வெக்கமும் இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதுல நாலஞ்சு ஐடி வருவாங்க, என்ன பேசுவாங்க. நிச்சயமாக அவங்கள நான் நேசிக்கிறேன். அவங்களோட நான் வந்து சில நேரங்கள்ல வந்து என்னை வந்து அசிங்கமா பேசும் பொழுது வந்து ஆஹ் உண்மையாவே தவறு செய்யாதவனுக்கு ஒரு கோபம் வரும். அதன் அடிப்படையில வந்து சில நான் என்ன சொல்றது, அவங்களோட ஒரு கடுமையான வார்த்தைகள்ல நான் பேசியிருக்கேன். அப்படி இருந்தும் அசிங்கமாக யாரையும் நான் பேச முற்படுறதில்லை. உண்மையாவே அவங்களுக்கு நான் இந்த வீடியோட சொல்லிக் கொள்றேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கல, பிடிக்காட்டி நீங்க பாக்குறீங்க தானே, பார்க்கறதால எனக்கு ஏதோ ஒரு வருமானம் வருது. அதன் அடிப்படையில என்னுடைய வாழ்வாதாரம் கொண்டு போறேன். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க என்னட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய அவசியம் இல்லை, அதுக்கான தகுதி எனக்கு கிடையாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனை வச்சுக்கொண்டு என்ன சில நபர்கள் தீர்மானிக்கிறீங்க இவ்வாறானவன், சில நபர்கள் நல்ல மாதிரி தீர்மானிக்கிறீங்க இவ்வாறானவன். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு வைத்தியராக இருக்கும் பொழுது எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சாவகச்சேரியில் அவர் வைத்தியராக இருக்கும் பொழுது எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எம்பியா வருவார்கள்லாம் நாங்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து அவருடைய ஒரு தூய அன்போடு தான் போனாங்க. அதே அன்போடு இருக்கணும். அது என்ன தப்பு இருக்கு? நம்ம வந்து தேவைக்கு தான் அவர்கிட்ட போகக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் நம்ம அவர்கிட்ட தேவைக்கு போயிருந்தா தான் அவரை வந்து இழிவுபடுத்தணும், வீடியோ பதிவு செய்யணும், அவருக்கு எதிராக பேசணும். எனக்கு அவர்கிட்ட இருந்து எந்த உதவியும் தேவையில்லை. அதனால நான் வந்து அதை பற்றி நான் கவலையே படுறேன். நான் வந்து ஒரு பொது ஊடகம் நடத்துகிற அடிப்படையில வந்து எல்லாருடைய வீடியோ பதிவும் எடுத்து போட ஆசைப்படுறேன் நான். அதன் அடிப்படையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சியிலிருந்து பிரிந்து போன ஒருவருடைய வீடியோ பதிவு செஞ்சதால தான் இந்த கமெண்ட்டுகள் எல்லாம் வந்தது. ஒரு சமயத்துல வந்து எனக்கு எதிராகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன தாக்கினாங்க. அது நான் அதுக்கு எதிராக வீடியோ போட்டிருந்தேன். இப்படி நீங்கள்லாம் தாக்கும் பொழுது வந்து என்னுடைய மனநிலை வந்து MP அர்ஜுனாக்கு எதிராக மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க போல இருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்றைக்குமே நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு எதிராக திரும்ப மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். நிச்சயமா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன் நான் திரும்பணும்?
என்ன இழிவுபடுத்துறீங்கன்றதுக்காக நான் இன்னொரு நபரை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து என்னை பற்றி பேசினா அதுக்கான விமர்சனத்துக்கு நான் வந்து பதிலளிப்பேன். அவர் என்னை பற்றி என்றைக்குமே இழிவுபடுத்தி பேசினதில்லை. ஏன் நான் அவரை பற்றி கேவலமா பேசணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என்னை பொறுத்த மட்டும் அவருடைய பேரை வச்சு நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம். ஏன் இல்லைன்னு ஏன் சொல்லணும்? ஏன் இல்லைன்னு சொல்லணும்? இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனை வச்சு சம்பாதிச்சு தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போயிருக்காங்க. அதான் உண்மை. அவரை வந்து இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். அவரை பற்றி புகழ்ந்து பேசலாமே. நம்ம வந்து அவரை தாழ்த்தி பேசி சம்பாதிக்கிறாங்க, அது இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு தடவை வந்து நாங்கள் தாழ்த்தி பேசும் பொழுது மனசு ரொம்ப கஷ்டப்படாதா? யோசிச்சு பாருங்க. நாங்க வந்து எவ்வாறு இந்த ஒரு பாடசாலை சமூகத்திலேருந்து வெளியில வந்திருக்கோம்னு சொன்னா ஒரு நெகட்டிவா தான் வந்திருக்கோம். ஒருத்தனை இழிவுபடுத்தியே நம்ம பழகிட்டோம்னு சொன்னா நம்ம வந்து என்ன மென்டாலிட்டி இருக்கிறோம்ன்றதே மக்கள் புரிஞ்சு கொள்வாங்க. நம்ம வந்து அடுத்தவனை குறை பிடிக்கிறதே எங்களுடைய வேலையா இருக்கும்னு தான் எல்லாம் நினைப்பாங்க. குறை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தருடைய நல்ல செயலை வந்து வெளியில கொண்டு வருவோம். அதன் அடிப்படையில நான் வீடியோ பதிவு செய்யறேன். நிச்சயமாக நான் ஒரு வீடியோ பதிவு செய்ததுக்காக தான் இந்த நீங்க இந்த கமெண்ட் வந்திருக்கு, தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அங்கேயும் நான் சொன்னது என்ன சொன்னா, நீங்க பொது விடயம் தொடர்பாக உங்கள்கிட்ட இந்த நேர்காணல் எடுக்கிறேன், அது சம்பந்தமா மட்டும் பேசுங்க, தேவையற்ற விடயங்கள்ல பேசாதுங்கன்னு சொல்லிதான். அப்படி பேசினா கூட அதை நான் எடிட் பண்ணி தான் வீடியோ பதிவு பதிவு செஞ்சிருந்தேன். அது தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். நாம் வந்து உண்மையாவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த அண்ணா, அவர் வந்து இன்றைக்கு நேற்று கிடையாது. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்திலேருந்து அவர் மீது ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பு வச்சுக்கேன். அது அவர் எங்களோட அன்பு காட்டுறாரா இல்லையானதெல்லாம் தேவை. எங்களை பொறுத்த மட்டும் அவரை நாங்கள் வந்து நேர்மையாக அணுகணும் என்று நான் நினைக்கிறேன். அதான் இந்த என்னுடைய கோட்பாடு. நாம் வந்து இன்றைக்கு MP அர்ஜுனாவோட நின்றுட்டு அவர் அப்படி செய்யறாரு இப்படி செஞ்சாருன்னு சொல்லி இன்னொரு இடத்த போனோம்னா நம்ம வந்து உண்மையாவே பச்சை வந்து தான். இப்போ வந்து அங்கே போனால் அங்கேயும் ஒரு விசுவாசம் காட்ட போறது இல்லை. புளியோ சரியோ நம்ம ஒரு இடத்துல இருந்தோம்னு சொன்னா அது கொள்கை மாறாம அவருடைய கடைசி மட்டும் நிற்கணும். அதுதான் நேர்மை. அதன் அடிப்படையில தான் நான் வந்து இப்போ நீங்க எவ்வளவு பேர் என்ன உண்மையாவே மிக மிக தாக்குதல் என் மீது தொடுக்கப்பட்டது. ஏகப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு ஆரம்பத்தில் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே அவருக்கு நான் சார்பாக வீடியோ பதிவு செய்யும் பொழுது எனக்கு வந்த பிரச்சனைகள் சொல்லே இல்லாத பிரச்சனைகள். ஆனால் அதெல்லாத்தையும் இன்முகத்தோட கடந்து இவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கிறோம். நிச்சயமாக நாம் வந்து ஒருத்தரை பிடிச்சிருந்தா என்றைக்குமே அவரை விட்டு விலத்தி போக மாட்டோம். நீங்க ஆயிரம் பேர் வந்து என்ன வழியில அரசியல் பண்ணினா கூட இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து பிடிக்காதுன்னு சொல்றவர்கள் ஒரு நாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனோட பழகி பாருங்க. என்னை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு தங்கமான மனிதர். அவரை வந்து யார் இழிவுபடுத்துறாங்களோ அவருக்கு எதிராக அந்த மனுஷன் அப்படித்தான் பேசும். அன்பு காட்டுற யாருக்கு எதிராகவும் அந்த மனுஷன் எதுவுமே பேசாது. என்னை பொறுத்த மட்டும் நம்ம அன்புக்காக தான் இயங்குறோம், நான் பாசத்துக்காக தான் இயங்குறேன். என் மீது யார் பாசம் காட்டினாலும் அவங்களுக்கு ஆயிரம் மடங்கு திருப்பி அந்த பாசத்தை கொடுப்பேன். MP அர்ச்சுனாவால நான் வாழ்ந்திருக்கேன். என்றைக்குமே அவரை தூத்த போறதும் கிடையாது, அவருக்கு எதிராக வீடியோ பதிவு செய்ய போறதும் கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த கமெண்டு சில நபர்கள் வந்து MP அர்ச்சுனாக்கும் இப்போ அன்றைக்கு அந்த வீடியோ பதிவு செஞ்சதால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கும் எனக்கும் மிகப்பெரிய சண்டை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து ஒரு பொது ஊடகம் நடத்துறேன், எனக்கு அவரை தனிப்பட்ட முறையில பிடிக்கும், அதனால வந்து அவரை நான் புகழ்ந்து பேசுறேன், அவ்வளவுதான். அது வந்து தொடர்ந்து செய்வேன். இன்னொருத்தர இழிவு நான் இதுவரைக்குமே ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிரான அரசியல் கொள்கையோடு இருக்கிறவர்களையும் நான் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு செஞ்சது கிடையாது. அங்கேயும் நாகரிகம் தவற மாட்டேன். அப்ப என்ன வந்து நீங்க அவ்வாறான ஒரு கோட்பாடுல பார்க்காம தவிர்த்து கொள்ளலாம்ன்றது என்னுடைய கருத்து.
இந்த வீடியோடாக இன்னொன்று உங்களோட பதிவு செய்ய முற்படுறேன். அன்றைக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய கட்சியிலிருந்து பிரிந்து போன ஒருத்தர்கிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கப்பட்டது ஒரு பொது விடயம் தொடர்பாக. அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இழிவுபடுத்தப்படலை. ஆனாலும் அது வந்து விஜய் நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்டவர் வந்து என்ன என்னோட அதாவது தன்மையாக சொன்னவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நான் கடந்து போயிட்டேன். ஏகப்பட்ட பேர் வந்து என்னை திட்டினாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். ஒரு பொது ஊடகம் என்ற அடிப்படையில் வந்து நான் வந்து எல்லார்ட்டையும் பேட்டி எடுக்கணும். அதன் அடிப்படையில் வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கணும். அது வந்து பொது விடயம். என்ன சொல்கிறது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை இழிவுபடுத்துவதற்காக அல்ல. அதை புரிஞ்சு கொள்ள இல்லை நீங்கள் எல்லாருமே. ஏகப்பட்ட பேர் வந்து அதுக்கு பிறகு எனது மனது நோவுற மாதிரி என்னோட பேசாமல் போயிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு முதல் ஆதரவு தந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு கதைக்காமல் போயிட்டாங்க. அதை பற்றி கவலைப்படலை. நான் இந்த அரசியல் கண்டென்ட்டை வந்து மாத்திர ஐடியாவுக்கு வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் நான் இனி அரசியல் கண்டென்ட் வேண்டாம். நான் இந்த ஈழத்தமிழர் தமிழர் தமிழர்ன்னு சொல்லி நான் எந்த நாளும் என்னுடைய வீடியோ பதிவு செய்ய செய்ய வந்து நமக்கு இந்த ஆதரவு யாருமே தரலை. நான் வந்து தொடர்ந்து தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எதிராக, எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு நடக்கிற அநீதிக்கு எதிராக கருத்துக்களை வைத்து கொண்டு வ வந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவுன்றது கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனை பிடித்தவர்கள் வந்து எனக்கு ஆதரவு தந்திருந்தாங்க. அவங்களும் அந்த வீடியோவின் தன்மை புரியல் இல்லாமல் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் பேசி கொடுத்தாங்க. அவங்களும் மனசு நோடிக்கிற மாதிரி பேசிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அதை உண்மையாகவே நான் அதை கடந்து போயிடணும். இனிமேல் வந்து என்ன சொல்கிறது, அரசியல் கண்டென்ட்டுகள் எதுவுமே பண்ணாமல் வந்து நம்ம வந்து எங்களுடைய லைஃப் ஸ்டைல் சார்ந்த வீடியோ பதிவுகள் செய்வோம்னு சொல்லி ஒரு முடிவெடுத்திருக்கோம். என்ன சொன்னால், நாங்கள் வந்து தமிழ் தமிழ் ஈழத்தமிழர்கள்னு சொல்லி நம்ம பேசும்பொழுது வந்து யாருமே எங்களுக்கு எந்த ஆதரவும் தரையில. அப்போ அப்படி இருக்கும் பொழுது வந்து என்னை கேவலப்படுத்துறதே உங்களுடைய முதல் வேலையாக வைத்துக் கொள்றீங்க. முதல் எங்களுக்கு ஆதரவு அளித்தவர்களும் விலத்தி போயிட்டார்கள். அதை பற்றி கவலை கிடையாது. பட் அப்போ நாங்கள் திங்க் பண்ண வந்து நம்ம வந்து தமிழர்கள் தமிழர்கள் வீடியோ பதிவு செய்வோம், விலத்தி போயிடுவோம். இனி வந்து எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அன்றாட வாழ்க்கை முறைகளை சம்பந்தமான விடயங்கள் அது தொடர்பான ஒரு பிளாக் மாதிரி இனி வீடியோ பதிவு செய்யணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரே தமிழ் தமிழ்ன்னு பேசும் பொழுது வந்து ஒரு தரப்புக்கு பிடிக்குது இல்லை, ஒரு தரப்புக்கு பிடிக்குது. அப்போ பிடித்தவர்களே நம்ம வைக்கிற கருத்துக்கள் சிலது வந்து பிடிக்காம நம்மளை வந்து ஒரு இதாக பார்த்துட்டு போயிடுறாங்க. அது ரொம்ப ஒரு வே மனதுக்கு வேதனையாக போயிட்டு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து MP ஆகிறதுக்கு முதலே தெளிவாக புரிஞ்சவங்க, அவர் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் பாசமும் வச்சிருந்தவன் நான். கௌரவ எம்பி அர்ஜுனா அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்டு முடிவு வந்த உடனேயே அவரை முதலாவதாக நான் நினைக்கிறேன், நான் தான் முதலாவதாக வந்து வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனா அவர்கள்னு சொல்லி. அதுக்கு பிறகு என்னை பார்த்து ஏகப்பட்ட பேர் செய்திருக்காங்க. அதில் எனக்கு உண்மையாக பெருமை. நான் வந்து உண்மையான ஒரு அன்போடு தான் நாங்கள் போய் நிற்கல, அவர் வந்துட்டாருண்டா அவரை தூக்கி கொண்டாடையில எதுவுமே செய்யலை. என்னால் இயன்றது அவருக்கு என்னால் இயன்றது சின்ன விடயங்களை நான் செய்யணும்னு நினைச்சேன், அதை செய்தேன். நான் என்னை பொறுத்த மட்டும் நான் இன்று வரைக்குமே யாரையுமே அசிங்கப்படுத்தி வீடியோ பதிவு செய்யலைன்றது எனக்கு ஒரு மன திருப்தி. என்னை எவ்வளோ பேர் என்ன தூத்தினாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஏகப்பட்ட பேர் என்னோட பேசாமல் போயிருக்கிறீங்க, பேசி கொண்டு வந்தீங்க, பேசாமல் போயிருக்கிறீங்க. நான் வந்து அவ்வளோ மோசமான ஆளும் கிடையாது. என்ன சொல்கிறது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கெட்டவனும் கிடையாது. அதே சமயத்தில் நான் வந்து உத்தமன்னு நான் சொல்ல வரையில. எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் தவறு செய்பவர்கள். நானும் மனிதன், நானும் சில தவறுகள் செஞ்சிருப்பேன். அப்படி யாருடைய மனதை நோடிக்கிற மாதிரி எதுவும் வீடியோ பதிவு நான் செஞ்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.